சர்க்கரை வேகமாக ரத்தத்தில் சேருகிறது என்றால் அது ஒரு ஆபத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். சர்க்கரை வியாதிலாம் இல்லைன்னா வாழைப்பழம் மிகச்சிறப்பு. என் கொய்யா பழத்துக்கு கிட்டடிக்க முடியுமா ஸ்ட்ராபெரியினுடைய கருத்து? வெளிநாட்டு பழங்களில் மீதான மோகங்கள் வந்து நம் உள்ளூர் பழங்களை புழக்கடைக்கு தள்ளிட்டே இருக்கு. சர்க்கரை வேகமாக ரத்தத்தில் சேருகிறது என்றால் அது ஒரு ஆபத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். சர்க்கரை மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா போனா அதுக்கு பேர் லோ கிளைசிமிக் அப்படிம்பாங்க. படு வேகமா போச்சுன்னா ஹை கிளைசிமிக்பாங்க. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கார்போஹைட்ரேட் இருபது நிமிஷத்துக்குள்ள ரத்தத்துல போயிடும். நீங்க சாப்பிட்ற சிப்ஸ் எல்லாம் அப்படிதான். அந்த சிப்ஸ் வந்து பெர் சர்விங் அப்படின்னு போட்டிருப்பான். ஒரு வயலும் பெர் சர்விங்லாம் அவன் போட்டிருக்க சர்விங்லாம் எடுக்கிறதே இல்லை. ஒரு பாக்கெட்டு தான் நமக்கு. அந்த ஒரு பாக்கெட் விஷயத்தை நம்ம எடுத்தோம்னா அதுல சேரக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதுல சேரக்கூடிய ஹை கிளைசிமிக் கார்போஹைட்ரேட் ரெண்டும் சேர்ந்து பல பிரச்சனைகளை உண்டாகும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, உங்களுடைய இளம் பருவத்தில் அடிக்கடி அது நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா பின்னாட்களில் ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கி கொண்டே வரும் நண்பர்களே. அப்போ லோ கிளைசிமிக் உணவுகளா, லோ கிளைசிமிக் கீட்டோ உணவுகளா, ஃபங்க்ஷனல் பிவரேஜா, ஃபங்க்ஷனல் ஃபுட்டா உங்களுடைய உணவு திட்டங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஆரோக்கியம் கிடைத்து கொண்டே இருக்கும். பழங்கள் பிரதானமா இருக்கணும். உங்களுடைய ஒரு ஒரு உணவுகளையும் பழங்கள் இடப்பட்டுக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை வியாதிலாம் இல்லைன்னா வாழைப்பழம் மிகச்சிறப்பு. ஆனா நமக்கு வாழைப்பழத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் என்னைக்கு கவுண்டமணி செந்திலும் ஒரு ஜோக் போட்டாங்களோ அன்னையிலேருந்து வாழைப்பழம் மேல ஒரு பெரிய இதே இல்லை. பல பேர் வீட்டில் பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்காங்க. பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம். அற்புதமான நேற்று வந்து ஒரு வேளாண் திருவிழா நடந்துச்சுங்க, மிகப்பெரிய திருவிழா. நான் போயிருக்கேன். எத்தனை வகையான வாழைப்பழங்கள். முதல் முதலையாக நான் ஒரு சன்ன செங்கதலி அப்படின்னு ஒரு பழத்தை பார்த்தேன். மட்டி அப்படின்னு சின்னதாக விரல் அளவுல இருக்கும். ஒரு நாகர்கோவில் சைடில் இருந்து வந்தவங்களுக்கு தெரியும் மட்டி பழம்னு. அதே அளவுல ஒரு செவ்வாழைப்பழம் எவ்வளவு அழகா இருக்கு. அவ்வளவு சுவையான பழத்தை வச்சிருக்காங்க. எத்தனை வகை வாழைப்பழம், எத்தனை வகை. நம்ம ஊர்ல நாவல் இருக்கு, கொய்யா இருக்கு, பப்பாளி இருக்கு, மாதுளை இருக்கு. ரசித்து ரசித்து சாப்பிடணும். கடையில போய் ப்ளூபெர்ரி இருக்கா, ஸ்ட்ராபெரி தான் நான் சாப்பிடுவேன். ஏன் உன் தோட்டத்துல விளையுது ஸ்ட்ராபெரி? என் கொய்யா பழத்துக்கு கிட்டடிக்க முடியுமா ஸ்ட்ராபெரியினுடைய கருத்து? பப்பாளிக்கு கிட்ட நிறுத்த முடியுமா? வெளிநாட்டு பழங்களில் மீதான மோகங்கள் வந்து நம் உள்ளூர் பழங்களை புழக்கடைக்கு தள்ளிட்டே இருக்கு. நம்ம உள்ளூர் பழங்கள் அவ்வளவு வசதியான விஷயங்கள் இருக்கு. நெல்லிக்காய்க்கு இணையான மருத்துவ குணமுடைய ஒரு பழத்தை நாம் பட்டியலே இட முடியாது. நெல்லிக்காய் எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது காலகாலமா ரெண்டாயிரம் வருஷமா சொல்லியிருக்கோம். அதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, டானின்ஸ் இருக்கு, விட்டமின் சி இருக்கு, இன்னும் ஏதேதோ. என்னுடைய ஆசிரியர் தெய்வநாயகம் ஐயா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹெச்ஐவி நோயாளிகள் மெலிந்து வரும்போது கூட நெல்லிக்காயத்தான் கொடுத்து அவர்களை தேற்றினாங்க. அவ்வளவு முக்கியமான நெல்லிக்காய். எத்தனை பேர் நம்ம சாப்பிட்றோம்? ஆப்பிள் வாங்கி வீட்டில் வைக்கிறோம். யார் வீட்டுக்கு போனாலும் ஆப்பிள் மாதுளைன்னு வாங்கிட்டு போறோம். யாராவது நெல்லிக்காய் வாழைப்பழம்னு வாங்கிட்டு போறோமா? ஆனா ஆகச்சிறப்பான பழங்கள்ல ஒண்ணு, நம் வீட்டுல நாம தேடி தேடி சாப்பிடக்கூடிய பழங்கள்ல நெல்லிக்காய் இருக்கட்டும். ஏதாவது ஒரு வகையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கடிச்சு சாப்பிட்டு தண்ணி குடிச்சே உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதா அந்த நெல்லிக்காயை சவைத்து சாப்பிட்ட அப்புறம் தண்ணி குடிச்சா ஒரு இனிப்பு சுவை இருக்கும். அந்த நாவல் பழத்தை சவைத்து சாப்பிட்ட அப்புறம் நாக்கு நீட்டி ஓங்க ஓ நாக்கு ப்ளூவா இருக்கா, ஏன் நாக்கு ப்ளூவா இருக்கான்னு விளையாண்டு இருக்கிறோம். அந்த நீல நிறத்துக்கு பின்னாடி ஆந்தோசைனின் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அன்னைக்கு அது தெரியாது, ஆனா அது ஒரு பழக்கமாக இருந்து நாம் ஏன் இன்றைக்கு அதை தொலைக்கணும்? ப்ளூபெரியை சாப்பிடக்கூடிய அந்த ப்ளூபெரியுடைய ஐநூறு ரூபாய்க்கு அதை போய் வாங்குறோம். கலிபோர்னியால இருக்கிறவங்க ப்ளூபெரி வாங்கி சாப்பிடட்டும், இங்க இருக்கிறவங்க நாம நாவல் பழம் வாங்கி சாப்பிடலாமே. அப்படியான பழங்களை தேடணும்.
Suryan Conclave twenty twenty-five. Title sponsor G Square. Powered by D N C Chits. Overseas partner K C Overseas Education. Health partner Aishwarya Hospital. Banking partner Repco Home Finance. Hospitality partner The Westin Chennai Velachery.